அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் தனது மூல திரிகோண வீட்டுல சனி பகவான் நிலையில பயணிக்க போறார் அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கிலத்துல இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐபத்தி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதாவது நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாரா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான் இந்த பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார் வக்ரம்ங்கிறது என்ன வக்ரம் பெற்ற கிரகம் பின்னோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும் எந்த ஒரு கிரகமுமே சனி செவ்வாய் குரு பகவான் இந்த கிரகங்கள் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது அது ஏன்னா சனி செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமா வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும் சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினோ கோச்சாரத்துல நிகழக்கூடியது இது வருடம் தோறும் நிகழும் வீடியோவும் முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் ஒன்று நான்காம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஊரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கும்ப ராசி மற்றும் கும்ப லக்ன அன்பர்களுக்கு சனி பகவான் ஒன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி இப்போ உங்க ராசியில இருந்து மூன்றாம் பாவகத்தையும் ஏழாம் பாவகத்தையும் பத்தாம் பாவகத்தையும் தன்னுடைய பார்வையால பார்த்து பாதக பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் சனி பகவான் உங்க லக்னாதிபதியும் விரயாதிபதியும் இப்போ சனி வக்ர நிலைய பெற போறார் இந்த வக்ரம் பூரட்டாதி மற்றும் சதயம் நட்சத்திரத்துல நிகழ இருக்கு இதில் பூரட்டாதி நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலனும் சதயம் நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரு வகையான பலனும் சனி வக்ரகதியில் பிரித்து பலனும் கொடுப்பார் சனி வக்கரம் பெற்று புரட்டாதி நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது ஜூன் இருபத்தி இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மற்றும் சனி வக்ரகதியில் சதயம் நட்சத்திரத்தில் பயணம் செய்ய இருக்கார் அதாவது அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அப்போ கும்பத்துக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போதுங்கிறத பார்க்கலாம் எதை செஞ்சாலுமே என்னால் முழுமையாக செயல்பட முடியலை அப்படின்னு புலம்பக்கூடிய கும்ப ராசி மற்றும் கும்ப லக்ன அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க செய்யும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி காண்பீங்க உங்க ராசிநாதன் லக்னநாதன் தனது ராசி லக்னத்திலேயே அமரும் போது மன அழுத்தத்தையும் கடினமான சூழல்களையும் எதிர்பார்க்காத சவால்களையும் தரக்கூடியவரா இருப்பார் இப்போ அவர் வக்ரகதியில இருக்க போறார் இந்த காலகட்டத்துல ஜென்மசனியுடைய தாக்கம் முதல்ல உங்களுக்கு குறையும் நீண்ட நாள் முயற்சி செஞ்ச காரியங்கள் எல்லாம் இப்போ கை கூடி வரும் உடல்நிலையும் மனநிலையும் முதல்ல சீராகும் தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தில் இருந்த விரிசல்கள் விலகும் இருந்த வாக்குவாதங்களும் மனக்கசப்புகளும் விலகும் தடைப்பட்ட திருமண வாய்ப்புகள் கைகூடும் மறுமணத்துக்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும் சிலருக்கு காதல் வயப்படக்கூடிய சூழலும் நிகழும் உத்தியோகத்தில இருந்த நெருக்கடிகள் எல்லாம் மறையும் எதிர்பாராத உத்தியோகம் மாற்றம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கடன்கள் எல்லாம் கட்டுப்பாட்டு நாட்டுக்குள்ள வரும் கடனுக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கும் இந்த காலக்கடலில் நிச்சயம் கடன் கிடைக்கும் தொழிலில் சில மாறுதல்களை ஏற்படுத்தும் தொழிலில் ஏற்றமும் இருக்கும் சிலருக்கு தொழில் அமைக்கும் சூழலும் உண்டாகும் புதிய தொழில் தொடங்குவீங்க குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் திடீர் சுப காரியங்கள் செய்யக்கூடிய யோகம் சுப நிகழ்வுகள் சுப செலவுகள் தரக்கூடியதாக இருக்கும் எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலன்னு மனசுல ஏக்கம் இருக்கோ அதையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதற்கான சூழல் தானாவே அமையும் குறிப்பாக அவங்க சுயஜாதகத்துல கும்பராபி மற்றும் கும்ப லக்னமா இருந்து சனி தசா நடக்கிறவங்களுக்கும் சனி புத்தி நடக்கிறவங்களுக்கும் சனி அந்த நடக்கிறவங்களுக்கும் நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் அதே மாதிரி குருதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடுபலன்கள் இருக்கும் ராகுதசா நடக்கிறவங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் உங்க ஜனனகால ஜாதகர்ல சனி வக்கரமா இருக்காரா சனி அஸ்தங்கமா இருக்காரா சனி நேர்வளவுல இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறுபடும் ஜாதகர்ல சனி வக்கரமா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும் சனி வக்கர கால வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா குபேரன் வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி வழிபாடு ஆதரவற்றவர்களுக்கும் முதியவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் உங்களால உணவு தானம் மற்றும் உடை தானம் செய்யறதும் சனி வக்கர கால கூடுதல் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இப்போ வீடியோல கொடுத்திருக்கிறது சனி வக்கர பலன்கள் சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்துருக்கோம் குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்திருக்கும் அடுத்த பதிவில் ஏ டு இசட் தெளிவாக டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க இருக்கும் அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்